எல்லோருக்கும் என் ஆத்மார்த்தமான வணக்கம். இப்போ இந்த kalanjiyam vanoli தொண்ணூறு புள்ளி எட்டு மூலம் நம்ம எல்லாமே இப்போ நேயர்களோட கலந்துரைக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிகழ்ச்சி இது வந்து நம்ம இடத்துக்கே கொண்டு வந்திருக்காங்க. இது இந்த வானொலி செய்கிற சேவை மிகப்பெரிய அற்புதம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிவுற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது புத்தாண்டு தினம். இந்த புத்தாண்டு தினம் இப்போ ஆங்கிலேயர் காலங்களில் கொண்டு வரப்பட்ட புத்தாண்டு தினமானாலும் நாம் இப்போ அந்த புத்தாண்டை தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆங்கில புத்தாண்டு எப்படி இன்னைக்கு எப்படி உருவாச்சுன்னா, சம்பளம் உயர்வு, மற்றபடி நம்ம அன்னைக்குள்ள சம்பள விகிதாச்சாரம் அமைப்பு, மற்றபடி ஊதிய உயர்வு, அகவிலைப்படி, இப்படின்னு இந்த சம்பளம் மற்றும் ஆட்களுடைய விதிமுறைகள் மற்றும் அந்த ஆண்டோட இயரோடைய கடைசி எண்டு, இது எல்லாமே நம்ம ஆங்கில வருஷத்தை பின்பற்றி தான் இப்போ எல்லோருமே இருக்கிறோம். அதனால ஆங்கில புத்தாண்டும் நம்மளுக்கு ஒரு உன்னதமான நாளாக மாறிவிட்டது. அது நம்ம மாற்றத்தில் விட்டு நம்ம போக முடியலை. எல்லோருடைய அரசு அலுவலகங்கள்லேருந்தும் சரி, சாதாரண தனியார் நிறுவனங்களும் சரி, இன்றைக்கி வாழ்க்கையோட நம்மளோட வீட்டின் சிலரோட தமிழ் புத்தாண்டை விட ஆங்கில புத்தாண்டு கொண்டாடக்கூடிய விஷயங்களாக மாறிட்டு. அப்போ ஆங்கில புத்தாண்டு நம்மளுக்கு வாழ்க்கையோட ஒன்றிடுச்சு. இப்போ ஆங்கிலேயர் கொண்டு வந்தாங்களும் அது ஒன்றிடுச்சு. இப்போ நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி இருந்துச்சு இதுவரையில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு அற்புத நாளாக நம்மளுக்கு மாறப்போகிறது. எல்லோருக்குமே அற்புத நாள். ஏன்னா இந்த இருந்து இந்த மனிதர்கள் எங்கே இப்போ பிறந்திருந்தாலும், எங்கே எப்படி இந்த சூழ்நிலையில் வளர்ந்திருந்தாலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நீங்கள் எடுத்துங்க, ஒரு புத்துணர்ச்சி பெற்ற மனிதர்களாக நீங்கள் உருவாகணும். தயவுசெய்து நான் சில விஷயங்களை சொல்லுவேன், அதில் சில விஷயங்கள் எங்கேயோ நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆடியோவோ கேட்குறதோ இல்லை இந்த காணொலியை கேட்குறதோ நீங்கள் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது நீண்ட ஒரு ஒரு பேச்சாக தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இதில் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ள ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும்ங்கிறது சந்தேகம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு பொருளாதாரத்தில் நம்ம மேம்படுத்தி இருக்கிறோம். யதார்த்தமாக விளையாட்டாக பணங்களை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் வந்துச்சுன. இன்னைக்கு யாருமே உட்காந்துக்கிட்டு ஒரு வீட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு லேப்டாப்பில் உட்காந்துக்கிட்டு ஆன்லைனில் மூலம் இன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய புதுமையான மாற்றங்கள்லாம் இன்னைக்கு வந்துடுச்சு. அப்போ யதார்த்தம் விளையாட்டாக எல்லாம் பணத்தை சேகரிச்சிட்டோம். ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருக்கிறோம், ஆடம்பர வாழ்க்கையில் மேம்பட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போக செல்லக்கூடிய வழிமுறைகள் நிறையா இருக்குது. வாகனங்களை பெருகிட்டு டெக்னாலஜி எல்லாத்துலேயுமே நம்ம உயர் தொழில்நுட்பம் பெற்றிருக்கிறோம், தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறோம். ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரியே இருக்குல்லவா? அது என்ன? நம்மளுடைய அன்பின் பரிசுத்தம், அமைதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகளுடைய கலக்கங்கள் ஏற்பட்டுச்சு, நிறைய மனஸ்தாபனங்கள் இருந்தன. அது எல்லாமே முற்றிலும் தவிர்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் மகிழ்ச்சி, அன்பு, உவகை, சந்தோஷம் இது எல்லாமே நம்ம கொண்டு வரணும்னா ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. அது என்ன மிஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனி மனிதனுடைய வாழ்வு, தனி மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்கணும்னா, ஏதோ ஒரு உபதேசங்கள், ஏதோ ஒரு நல்ல நூல்கள், இப்படி ஏதாவது ஒருத்தருடைய அண்மை அப்படி பெறணும். அது என்ன பெறணும்? அது நான் இப்போ சூட்சுமமாக சொல்கிறேன். யாராவது ஒரு குருவை தொடணும். அந்த குருவும் நம்ம வீட்டில் அப்போ இருந்தாங்க. எப்போ முன்னொரு காலத்தில் நம்ம வீட்டில் இருந்தாங்க, நம்ம தாத்தாவாக இருந்தாங்க, பாட்டியாக இருந்தார்கள். இன்னைக்கு தாத்தா பாட்டி பேச்சு நம்ம கேட்குற லெவலில் இருக்கோம்லான்னா இல்லை. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக்க மகிழ்ச்சியான நாளாக மாற்றிக்கக்கூடிய தன்மை உங்களிடம் மட்டும்தான் இருக்கிறது. இது நீங்கள் வேற எங்கே இருந்து பெறுறதுக்காக நீங்கள் எங்கேயும் சென்றிட வேண்டாம். உங்களுக்குள்ள மட்டும் நீங்கள் மலர்ந்தால் ஒழிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மலர்ந்த முகமாக, மலர்ந்த நாட்களாக நீங்கள் உருவாக்கிட முடியாது. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, குரு ஒருத்தரை தொடணும். குருனாலே நம்மளுக்கு ஒரு பயம் வரும். எப்படி குரு அப்படின்னு நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னால, ஐயோ குருவை பற்றி சொல்கிறாங்களே அப்படின்னு பயம் வரும். பயம் வர வேண்டாம். பயம் இருந்ததுன்னா தெளிவு பிறக்காது. தெளிவு பிறந்தால் நம்மளுக்குள்ள அவர் குருவை தொடுறதுக்குள்ள முயற்சி வீணாக போயிடும். ஏன் இப்படி குருவை பற்றியே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்கிறேன்னா, எங்கே பார்த்தாலும் அமைதியின்மையாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயங்கள், ஏன்னா இன்னைக்கு டேட்டாவை நிறைய கலெக்ட் பண்ணிட்டோம். நம்ம தகவல்களை மனுஷுக்குள்ள நிறைய ஓட விட்டுட்டோம். அப்படி நிறைய தகவல்களை ஓட விட்டா இந்த மனம் என்னமாகும்னா லெகுவாக இருக்காது, அமைதி இருக்காது. அப்போ இந்த காலத்துலேயும் குரு இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருவோட அண்மை உபதேசம் சில பேருக்கு கிடைக்கலாம். நிறைய இடங்கள்ல குருமார்கள் இருக்கிறார்கள், சத்தியமான உண்மை. அவங்களோட அண்மை உபதேசம் கிடைக்காதவர்கள் குருவையும் தொட முயற்சிக்கலாம். அவங்களுடைய நூல்கள், நல்ல வாக்கியங்கள், அவங்க பேசின உபதிடனங்கள், இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது உங்களுக்கு நெருக்கமாக கொண்டு போகும். இப்போ நான் குருவை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி குருன்னா யாரு, எப்படி இருப்பாங்கங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லிக்கிறேன். குருங்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, மென்மையான பேச்சு இருக்கும் அவங்கள்ட்ட, அமைதியான குணம் இருக்கும், தெளிவான சிந்தனை இருக்கும். இன்னொன்று ஆடம்பரம் இருக்காது. அங்கே கருப்பா வெள்ளையா அப்படின்னு எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அங்கே தட்சிணை கிடையாது. நல்லா பார்த்துக்கங்க, அங்கே தட்சிணை கிடையாது. உங்க தட்சிணை அவருக்கு தேவைப்படாது. சில குருமார்கள் சொல்லுவாங்க, நீ அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. அது அப்படி அல்ல. குரு குருங்கிறவரு உங்களை இது இதுவரையில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள்ங்கிறது அவங்களுக்கு கவலை இல்லை. நம்மள்கிட்ட வந்தது பிறகு ஒரு தன்மை, ஒரு தன்மை என்னன்னா, இதுவரையிலும் உயர்தன்மைக்கு நீங்க போக முடியலைன்னா அந்த உயர்தன்மையை அவர் எடுப்பார். எப்படி ஒரு பாறாங்கல்ல இருந்து தேவையற்ற கற்களை நீக்கினா அந்த பாறாங்கல்ல இருந்து ஒரு உருவம் உள்ள வெளிப்படும். அந்த வெளிப்படும் தன்மை குரு உருவாக்கி கொடுப்பார். குரு உருவாக்குனா நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? குரு உருவாக்கினால் உங்களுடைய சாந்தித்யம், உங்களுக்குள்ள ஒரு அமைதி பரவும்.
அந்த அமைதி எப்படி உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவோட குரு என்ன நினைப்பாருன்னா, இந்த இந்த சிஷ்யனை உருவாக்குனால் இவன் பக்கத்துல அமைதியானவர்கள் வந்து நிற்பார்களான்னு பார்க்குறாங்க. அப்ப இந்த மலர் மலர் தூரத்துக்கு மனம் வீசுமான்னு பார்ப்பாங்க. அப்ப மனம் வீசுனதுன்னா உங்க நிழல்ல இன்னும் பத்து பேர் வந்தாங்கன்னா அந்த இடம் அமைதியாகும். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருவோட உபதேசத்தோட நின்றுங்கள். இப்ப நம்ம ஒரு குருவை பத்தி பார்க்கணுன்னா ஆஹ் நம்ம அருணமலை குரு ரமணாரை பத்தி இங்க கொஞ்சம் சின்ன விஷயங்களை சொல்லிப்போம். அவரு அவரை பத்தி சொல்லுவோம். அவர் அருப்புக்கோட்டை பக்கம் திருச்சுழிங்கிற ஊர்ல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒம்போதுல பிறந்த ஒரு மகான். அந்த மகான் பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். என்னுடைய வார்த்தைகளால் அதை சொல்ல முடியுமான்னா நிச்சயமா முடியாது. குருவு ஒரு தன்மை, அந்த தன்மையை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஆனால் வார்த்தைகள் அல்ல ஒன்று நான் அந்த இந்த இடத்துல சொல்லுகிறேன். ஒரு ராபல் கட்ஸுங்கிற ஒரு வெள்ளைக்காரன், நல்லா பார்த்துக்கங்க, பதினெட்டாம் நூற்றாண்டுல நம்ம உலகத்திற்காக இன்றைக்கு வரையிலும் ஒரு உலகத்துல அண்மையில ஒரு தூய்மையான ஒரு அமைதியான ஒரு நாடை உருவாக்குறதுக்காக பாடுபட்ட புரட்சியாளர்களை பார்த்துருப்பீங்க. எவ்வளோ பேர் என்னென்னமோ விஷயங்களை எடுத்துட்டு போனதை பார்த்துருப்பீங்க. ஒரு சாதாரண குகையில கோவணத்தை கட்டி கொண்டு இருக்கிற ரெண்டு மகான்கள் இந்த உலகத்தையே வெளி உலகத்திற்கு நினைத்தார்கள். அந்த ரெண்டு பேரை பத்தி இந்த வீடியோவில் சொல்றேன், இந்த வானொலியில சொல்றேன். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ராபல் கெட்ஸுங்கிற ஒரு ஆங்கிலேயர் தன்னோட புனைப்பெயர்ல பால் பிரண்டன்ங்கிற புனைப்பெயர்ல நிறைய நூல்கள் எழுதிட்டு இருக்கார். அவர் பயண கட்டுரைகள்லாம் எழுதிக்கிட்டு இருக்கவர். அப்படி எழுதிக்கிட்டு இருந்த ஒரு நபர், அவருக்கு ஆசிய கண்டத்து மேல விருப்பம். அவர் ஒரு தேடல் மிகுந்தவர். வெள்ளைக்காரனாலே ஏதாவது ஒரு தேடல் நடந்துகிட்டே இருப்பான். அப்படி நடந்துகிட்டு இருக்கோம்ல அவன் நிறைய பேரை அந்த வட மாநிலத்துல பாக்குறான், இமயமலை சாரல்ல பாக்குறான், கங்கை ஓரங்கள்ல தேடி பாக்குறான். எல்லா சாதுகள்ட்டையும் என்னோ ஒண்ணு இருக்குன்னுட்டு அவன் சர்ச் பண்றான். அப்படி பார்த்துக்கிட்டே வர்றவனுக்கு ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது. நம்மளுடைய ஆன்ம அனுபூதிங்கிறாங்களே அது என்னங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா விசாரிச்சுட்டு வர்றவன் சென்னை பார்க்க வந்துடுறான். அப்ப சென்னை பார்க்க வந்தோடனே அந்த பதினெட்டாம் நூற்றாண்டு நான் சொல்றது, அந்த பதினெட்டாம் நூற்றாண்டுல காஞ்சி காமகோடி பீட சந்திரசேகர சுவாமிங்கிற அந்த பெரியாவள்கிட்ட கிட்ட போய் நிற்கிறான். நின்று அங்க அவரோட புன்சிரிப்பு, அவருடைய ஆச்சார அனுஷ்டங்கள் இவனை கொஞ்சம் சாய்த்தது. அப்புறம் பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இதுவரையிலும் பார்த்துட்டு இருந்த சாதுக்கள் விட அந்த பெரியாவள் கிட்ட போனதுக்கு பிறகு அவனுக்கு ஒரு அனுபூதி தோன்றுனுச்சு. ஐயா, இங்க ஏதோ ஒரு புன்னகை சிந்தர் ஒரு விஷயம் நடக்கிறதே, நம்மளுக்கு ஒரு சின்ன அமைதி ஏற்படுதே அப்படின்னு பாக்குறாரு. இவன் கேட்கிற அந்த நியூஸுக்கு இவன் இவன் மனசுக்குள்ள என்ன அந்த ஆன்மான்னா என்னங்கிறத தேடல். ஏன்னா அவன் ஒரு கட்டுரையாளர், அவன் ஒரு ஒரு பத்திரிகையாளர், அவன் வந்து பால் பிரன்கிற புனைப்பேர்ல நிறைய கட்டுரைகள் எழுதினவன். இவரை பார்த்தான், பெரியவள் பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு மகா மகிழ்ச்சி. அப்படி பார்த்துட்டு நான் உங்களோடய இருக்கலாமான்னு கேட்கிறாரு. அவரு சொல்றாரு, சந்திரசேகர சுவாமி பெரியவர் சொல்றா, நான் வந்து என்னட்ட இருக்கலாம், உனக்கு அனுபூதியை நான் கொடுக்க முடியும், ஆனா எனக்கான நேரம் அதுவல்ல, எனக்கு இறைவன் கொடுத்தது வெவ்வேறு விதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறேன், நான் உன்கிட்டயே வச்சிருந்து நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு மகான்கள் கை காட்டுறாரு. ஒன்று அருணமலை குரு ரமணான்னு ஒருத்தர் இருக்கார், அவரை நீ போய் பாரு. இரண்டாவது காசில இருக்கார் அவர், ஆனா மௌனமாக தான் இருப்பார். உலகத்துல பதினெட்டாம் நூற்று ரெண்டு மகான் உயர்ந்த மகான்கள். இன்னொரு நல்ல விஷயம் இந்த இடத்துல சொல்றேன், ஒரு கோடி பேருக்கு ஒரு மகா யோகி புறப்படுவாங்க, பத்து கோடி பேருக்கு ஒரு மகா சித்தர் வருவாங்க, நூறு கோடி பேருக்கு ஒரு மகான் புறப்படுவார். இதுதான் இந்த உலகத்தோடைய நியதி. அந்த நூறு கோடி பேர்ல ஒரு மகான் இருந்தார், அவர் ரமண மகரிஷி வந்தாரு. வந்து பார்த்தோன்னே ரமண மகரிஷி அப்படியே ஒரு புன்னகை சீந்த வெள்ளை கட்டில்ல அமர்ந்திருக்கார். அப்ப இதேமாரி கோயிலோ குளங்களோ அலங்காரமோ இல்லை, ஒற்றை மாட்டு வண்டியில வந்து ஒரு வெள்ளைக்காரன் சென்னையிலேருந்து thiruvannamalai வந்து இறங்குறான். கை காட்டி சத்தியம் கேட்டுக்கொண்டார் பெரியாவாள், நீ வந்து ரமண மகரிஷி பார்க்காம செல்லக்கூடாதுன்னு சொன்னார். ஆன்மா அனுபூதி பெறுறதுக்கு அப்பயே உலகத்துக்கு உலகத்தை நினைப்பதற்கு, ஆன்மா விஷயங்கள்ல நினைப்பதற்காக அங்க பிள்ளையார் சுழி போட்டவர் சந்திரசுவாமிங்கிற பெரியாவா. அவ சத்தியம் பண்ணிக்கிட்டார் அந்த பால் பிரண்டன்ட்ட. அப்ப அந்த வெள்ளைக்காரன் உள்ள நுழையிறான். உள்ள நுழைஞ்சி அங்க பாக்குறான். பார்க்குற உடனே எங்கேயோ அவனுக்குள்ள நிறைய கேள்வி கணக்குகளை தொடுத்து கொண்டு ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர் எப்பயுமே என்ன பண்ணியிருப்பான், நிறைய கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு மகான்கிட்ட நிற்கிறான். நின்ன மாத்திரத்திலே அவர் சில நேரங்கள்ல அவர் என்ன நயன தீட்சைன்னு பேர், ரமண மகரிஷி நயன தீட்சை. அதாவது அவர்கிட்ட குருகிட்ட யாராவது ஒரு சிஷ்யருக்கு இருந்தாங்கன்னா அவங்க நம்மளை முழுசுமாக நம்பி வந்திருக்காங்களாங்கிறத முதல்ல ஆராய்வார். அவர் எல்லாரையும் பாத்திர மாட்டார். இதே மாதிரி பால் பிரண்டனையும் பார்க்கிறார், ஏதோ ஒரு வெள்ளை உருவம் அவ்வளவுதான் அப்படின்னுட்டு அவரையும் பார்த்துறார். ஆனா அவரு பார்க்கவே இல்லை. ஒரு தடவை பார்த்தாரு, பார்க்கல. மறுபடியும் அவர்கிட்ட அந்த விசாரம் இருக்கான்னு அவர் நோக்கிறார். குருவுக்கும் சிஷியருக்கும் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதம் இதுதான். அவங்க எதையெல்லாம் சீண்ட மாட்டாங்க. இவன் வெள்ளைக்காரன் வந்திருக்கானே, ஆடம்பரமா வந்திருக்கானே, பழங்கனியோட வந்திருக்கானேன்னெல்லாம் அவங்க நோக்கலை. ஏதோ வெள்ளைக்காரங்கிறது அப்போ வந்து நம்ம இந்தியா மேல அப்படி ஒரு அடிமை. அதாவது என்ன பண்ணியிருப்பான்னா, நம்ம இந்திய மக்கள் ஒரு அடிமையான மக்கள்னு தான் நினைச்சிருப்பான். சில்லற காசுக்கு ஆசைப்படுற மக்கள்னு வச்சிருப்பான், பேராசை மக்கள்னு வச்சிருப்பான். இன்னும் சொல்லப்போனா இந்தியர்களை அவன் மதிக்கிறதுக்கே முடியாத பதினெட்டாம் நூற்றாண்டு காலம். ஏன்னா நம்ம அடிமைப்படுத்த நாட்டுல இந்தியாவுல வந்து அவங்க அவ்வளோ ஒரு விதமா நம்மளை வச்சில்ல. அப்படிப்பட்ட இருக்கிற நேரத்துல ஒரு வெள்ளைக்காரன் வந்து இங்க பூர்வக்குள்ள இந்தியா மக்கள் மேல ஒரு மிகப்பெரிய அவனுக்கு ஒரு சிறப்பு தெரியவில்லை. இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது, என்னமோ ஒரு விஷயம் இந்தியா அப்படிங்கிற மாதிரி இருந்தான். ஆனா அந்த பால் பிராண்டர் பார்த்த மாத்திரத்திலே அவனுக்குள் ஒரு அமைதி, இதுவரையில் கிடைக்காத அமைதி அந்த நயன தீட்சை மூலம் கிடைக்குது. ரமணர் இதுவரையிலும் கேள்வி அவன் எல்லாத்தையும் வச்சிருந்ததை மனசாலே உணர்த்துறாரு. மிகப்பெரிய ந விஷயம் குருவுக்கும் சிஷியருக்கும் நடந்துருச்சு. அந்த மன விஷயம் அவனுக்குள்ள போனோடனே அவன் அமைதி அடைஞ்சிடறான். இது வரலும் அந்த அமைதி அவனுக்கு எந்த லோகத்திலையும் கிடைக்கலங்க. வந்து குரு கிட்ட கிட்ட உக்காந்தோடனே அவனுக்குள்ள ஒரு அமைதி ஏற்பட்டுச்சு. இதுவரும் கேள்வி கேட்கணும்னு அவர் அழைச்சிட்டு வந்தவர் கேட்கிறாரு, நீ நிறைய கேள்விகள் கேட்கணும் இந்த மகான்ட்டுன்னு சொன்னியே, எந்த கேள்வியும் அல்ல.
எனக்கு பேர அமைதி இருக்கு, அவர் நான் உணர்த்துறதை அப்படியே நான் உணர முடியுது அப்படின்னு அந்த டிஷ்ஷை கொடுத்தாரு. அதுக்கு பிறகு பால் பிரண்டன் எழுதுனா பாருங்க, அவரோட இருந்து அது ஃபுல்லா உலகம் ஃபுல்லா இன்னைக்கு பரவி நிற்குது. நான் யார் அப்படிங்கிற ஒரு சொல்லு தான். எத்தனையோ கவிதை, எத்தனையோ கட்டுரை, எத்தனையோ உபநிடங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் யாருங்கிற அந்த ஆத்மா விசாரத்தை நீங்க உள்ளுக்குள்ள தோண்ட ஆரம்பித்தால் உங்களுக்குள்ள ஒரு அமைதி இருக்கும். அவர் சொல்லுவாரு, நிறைய உணவு கட்டுப்பாட்டு பற்றி சொல்லியிருக்கிறாரு, நிறைய தனித்திருந்து விசாரம் பண்றதை பத்தி சொல்லியிருக்கிறாரு, தவத்தை பத்தி சொல்லியிருக்கிறாரு. இன்னும் போனா பல்வேறு விஷயங்கள் நம்மள வெளி விஷயங்களுக்குள்ள நம்மள வேற மாதிரி கொண்டு போறதுக்கு நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல பறந்துருக்கு இந்த உலகத்துல. அதையெல்லாம் தாண்டி அவரை நம்ம உள்ளுக்குள்ள இறக்கணும்னா அந்த ஆன்மானுபூதி பெறலான்னு சொல்லி இன்னைக்கும் thiruvannamalai யில வெள்ளக்கார பூமியா உருவாகிடுச்சு. அவர் எழுதின கவிதை, அவர் எழுதின உபநிடங்கள், அவர் எழுதின கட்டுரைகள், ரமணருடைய ஆச்சாரமும் அவருடைய அனுபூதியும் அப்படிங்கிற அந்த கட்டுரை நூல்கள் இன்னைக்கும் ஐரோப்பா கண்ட்ரியில இன்னும் ஃபேமஸ் ஆகி இன்னும் சிறப்பு பெற்று இன்னைக்கும் அங்கே வந்து நம்ம மக்கள் எந்த அளவுக்கு தவத்தில் அவருடைய அமைதியில தெளிச்சிருக்காங்கன்னு தெரியாது, அவரோட அமைதியில தெளிச்சிருக்காங்க. இன்னைக்கு குரு இல்லை, அவருக்கு அன்பு அந்த அண்மையும் அவருக்கு உபதேசமும் கிடைச்சிச்சு. ஆனா இன்னைக்கு நம்மளுக்கு குரு இல்லைன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா குரு இன்னைக்கும் பக்கத்திலே இருக்கார். இன்னைக்கும் நீங்க ரமண ஆசிரமத்துல போய் பார்த்தீங்கன்னா அவருடைய புன்னகை தவழும் அந்த முகத்துல அப்படி ஒரு அமைதி தவழும். இன்னைக்கும் அதுவே குரு தொடர்பு, அவரோட உண்மை, அவருடைய அண்மையும் உபதேசமும் இன்னைக்கும் நீங்க பெறலாம். அவர் படங்கள்ல அப்படியே ஜொலிச்சிட்டு இருக்கிறாரு. அதனால ரமண மகர்ஷியை தொடுங்கள். குருங்கிறது உங்களுக்கு யாருனாலும் இருக்கலாம், உங்களுக்கு எதனாலும் இருக்கலாம். நல்ல நூல்களை படிங்க, நிறைய சிறப்புகள் இருக்கின்றன. அதனால இந்த உலகம் இன்னும் மேன்மை பெற்று இன்னும் சிறப்பா இருக்கணும்னா இந்த குருவோட அண்மையும் உபதேசமும் உங்களுக்குள் கைகூடும். இன்னைக்கு அவர் வணங்கக்கூடிய, அவர் வச்சிருந்த கொட்டாங்கச்சி இன்னைக்கு வணங்கக்கூடியதா மாறிடுச்சு. ஒரு மகான் கையில இருக்கிற கொட்டாங்குச்சி வணங்க முடியாதாயிடுச்சு. அவர் நடந்துகிட்டு இருந்த கட்டை செருப்பு இன்னைக்கு வணங்க முடியா இருக்கு. அவர் வச்சிட்டு இருந்த கைத்தடி இன்னைக்கு எல்லோரும் நின்று அந்த கண்ணாடி பெட்டியில வணங்குற மாதிரி இருக்கு. இன்னைக்கும் அந்த ஆசிரமத்துக்குள்ள போந்துனாலே உங்களுக்குள்ள ஆன்மா அப்படி ஒரு ஜொலிக்கிறது. அங்க ஒரு தெய்வீக ஆற்றல், மகாசக்தி இருப்பு நிலை செல் செய்து விட்டு போயிருக்கிறது. அதனால குருவை தொட்டால் ஒழிய உங்களுக்குள் அமைதி படராது. அதனாலதான் இப்ப நான் சொல்றேன், எல்லா விஷயங்களை விட உங்கள் யார் முதன்மையாக இருக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு குரு. குரு தொடாத வாழ்க்கை உங்களுக்குள் வராது. ஒரு தனி மனிதனுடைய ஞானத்தின் வாசல் எதுவா இருக்குன்னா குருவின் வழிதான் இருக்கும். தனி மனிதனுடைய வாழ்வு உலக மேன்மை தரும். அதனால உலகத்துல பொருளாதாரத்துல மேன்மையேறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாராவது ஒரு குருவை தொடுங்கள். அந்த குரு உங்களுக்கு பகவத்கீதையை கொடுத்த கிருஷ்ண பரமாத்மாவா இருக்கலாம், சிவசூத்திரத்தை இந்த சிவபெருமானா இருக்கலாம், குரானை கொடுத்த முகமது நபியா இருக்கலாம், பைபிளை கொடுத்த இயேசுநாதரா இருக்கலாம், யாரனாலும் தொடுங்கள். அவர்களை தொட்டால் நீங்கள் மேன்மை உறுவீர்கள், உலகம் மேன்மை உறும். இந்த அற்புதமான இது எனக்கு ஒரு பாக்கியம் கொடுத்துருக்குறாங்க. ஏதோ நிறைய விஷயங்கள் சொல்லலாம், ஆனால் இந்த பாக்கியம் எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வானொலி மூலம் நீங்கள் ஏதோ ஒரு நிகழ்ச்சி, ஏதோ ஒரு ஒத்ததிர்வு உங்களுக்குள் பெறப்படுகிறது. அது கட்டாயமான உண்மை. ஏன்னா இது எனக்கு தெ பல சான்றோர்கள் கொடுத்த நூல்கள் வழியாகவும் நிறைய பேர்கள்ட்ட நான் இருந்தது வழியாகவும் தான் நான் இதை கொடுத்துருக்கிறேன். இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். இது எனக்கு அவங்க கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம். அவங்க இந்த கலைஞர் வானொலிக்கு, அந்த கலைஞர் வானொலிக்கு என்னுடைய அன்பு கலந்த கனிவான வணக்கங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்களுக்கு புத்துணர்ச்சியும், நிறைய படியுங்கள், தீர்க்கமாக யோசியுங்கள், அயராது உழையுங்கள். இனி வரும் பன்னிரெண்டு மாதங்களும் உங்களுக்கு வசந்த காலம்தான் என்று சொல்லி இந்த வாய்ப்பளித்தமைக்கு என் கனிவான வணக்கங்கள்.